குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ, தந்தைக்கு இணையாய் யாரும் உண்டோ, நம் தாயின் துணையும் அவனுமன்றோ, அவனுமன்றோ. குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ. இரவு பகலாக உழைப்பவன்தான், இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். இரவு பகலாக உழைப்பவன்தான், அந்த இரவிலும் தூக்கத்தை இழப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக
வணக்கம். நான்காம் திகதி மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது கணவனும் தந்தையும் மாமாவும் பேரனுமான அமரர் சங்கரப்பிள்ளை தர்மகுலராசா அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழ் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் மனைவி திருமதி தர்மகுலராசா பரமேஸ்வரி, மகள்கள் தர்சினி, நிரோஷினி, மருமகன்கள் ரமணன், ஜனார்த்தனன், பேரப்பிள்ளைகள் ஸ்ரீராம், சௌமியா, தருண், தன்யா. இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு கனேடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். துன்பத்தை இன்பமாக நினைப்பவன்தான், தன் குடும்பத்தையே எந்நாளும் காப்பவன்தான். குடும்பத்தின் தலைவன் தந்தையன்றோ, தன் குழந்தைகளை காத்திடும் தெய்வமன்றோ.
நல்ல கல்வியை குழந்தைக்கு கொடுக்கின்றான். கண்ணியமாய் குழந்தைகளை வளர்க்கின்றான். நல்ல கல்வியை குழந்தைக்கு கொடுக்கின்றான். கண்ணியமாய் குழந்தைகளை வளர்க்கின்றான். அதற்காக அல்லும் பகலும் உழைக்கின்றான். அதற்காக அல்லும் பகலும் உழைக்கின்றான். அந்த தூயவனாம் தந்தையைத்தான் மதித்திடுவோம். அந்த தூயவனாம் தந்தையைத்தான் மதித்திடுவோம்.